ராஜா தன்னுடைய ஆட்களை அனுப்பி காளமேக புலவரை அரசவைக்கு கூட்டிக்கிட்டு வரார். அரசவைக்குள்ள காளமேக புலவர் நுழையிறார். நுழைந்த காளமேக புலவரை அரசனானவன் ஏறிட்டு கூட பார்க்கல. இருந்தாலும் திருவுடை மன்னனை காணும் திருமாலை கண்டேனேன்னு ஆழ்வார் சொன்னா போல உலகை ஆளக்கூடிய மன்னர்கள் அத்தனை பேரினுடைய வடிவத்திலையும் இறைவன் தான் இருக்கான் அப்படிங்கிறதுனால அந்த இறைவனுக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுக்கணுங்கிறதுக்காக காளமேக புலவர் என்ன பண்ணினாரா, எளிமையான தன்னுடைய எளிமையை உணர்த்துவதற்காக ஒரு எலுமிச்ச பழத்தை அந்த திருமலை மன்னனுக்கு பரிசாக கொடுக்கிறார். அத அந்த திருமலை மன்னன் என்ன பண்றான்னா இடது கையால வாங்குறான். முதல் அவமானம். அதை வாங்கிட்டு அப்படி தூர போட்டுட்டு போலாம் போலாம் அப்படின்னா காளமேக புலவர் அவமானத்துல அப்படி தலை குனிகிற. அத ஓரமா உட்கார்ந்துகிட்டு இருந்து பார்த்த அந்த அதிமதுர கவியானவன் சந்தோஷத்துல மனசு துள்ளறான். இப்போ காளமேக புலவருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம அவமானப்பட்டது பெரிய விஷயம் இல்லை, அடுத்தவர்களை அவமானப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கெட்ட எண்ணம் உடைய அதிமதுரனுக்கு இந்த வெற்றி கிடைத்தது அப்படின்னா தர்மம் தோத்து போனதுன்னு அர்த்தம். தர்மம் என்னைக்கும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக இந்த அதிமதுர கவியை நாம வெல்ல வேணும் அப்படின்னு முடிவு பண்ணார். அதனால என்ன பண்ணாரா, அந்த இடத்திலேயே கையை குவித்து அம்பிகையை ஸ்தோத்திரம் பண்ணினார். வெள்ளை கலையுடுத்து வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள், வெள்ளை அரியாசனத்தில் அரசோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் அப்படின்னு ஆரம்பிச்சு அம்பாளை பாட ஆரம்பிக்கிறார் காளமேக புலவர். அப்போ என்ன நடந்தது? நிறைஞ்ச அந்த ராஜ சபையில திருமலை நாயக்க மன்னன் இந்த காளமேக புலவருக்கு உட்கார்றதுக்கு ஒரு ஆசனம் கூட கொடுக்காம அவமானப்படுத்தினான். இவர் அம்பாளை தொடர்ந்து பாடிக்கிட்டே வர்றார். அப்ப என்ன நடந்ததா, வானத்துல யாரோ சாட்டையால் அடிச்சா போல ஒரு இடி இடிச்சு பூமியே அதிர்ந்தது. ஒரு புயல் அடிச்சு ஒரு வேகமா அசுர காத்தடிச்சு பூமியே நடுங்க ஆரம்பிச்சதாம். அந்த சமயம் என்ன ஆனதா, ராஜா உட்கார்ந்துகிட்டு இருந்த அந்த அரியாசனம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சது. அரசவையில கூடியிருந்த அத்தனை பேரும் என்னடா நடக்குதுன்னு ஒண்ணும் புரியாம அப்படி திக்கி திணறி தன்னோட ஆசனத்தை விட்டு எழுந்து நின்று என்னதான் நடக்குதுன்னு பார்க்கும் பொழுது ராஜா உட்கார்ந்துகிட்டு இருந்த அந்த அரியாசனம் அப்படி நீள வாக்குல இப்படி வளர்ந்துதான்.